டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வெல்னஸ் அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும். For appointments 99942441111 and 999421166.
நம்முடைய குட்டத்துப்பட்டி ஊராட்சி மயிலாப்பூர் கிராமத்தில் நீண்ட காலமாக குடியிருந்து வருகின்ற 50-60 ஆண்டு காலமாக குடியிருந்து வருகின்ற அவர்களுக்கு வீடுகளுக்கு பட்டா கோரிக்கை வைத்து நீண்ட நெடுங்காலமாக நிலுவையில் இருக்கிறது. அவையில் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அவர்களுக்கெல்லாம் பட்டா வழங்கலாம் என்று தளர்த்தி தமிழகம் முழுக்க இன்றைக்கு பட்டா வழங்கப்படுகிறது. அந்த வகையில் இந்த மயிலாப்பூர் கிராமத்திற்கு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் நீண்ட நாள் நிலுவையில் இருந்த காரணத்தால் அதற்கு உடனே பட்டா வழங்க மாவட்ட ஆட்சியர் மற்றும் டிஆர்ஓ ஆர்டிஓ எல்லாம் எல்லா அரசு அலுவலர்களும் இன்றைக்கு அதற்கு தயாரித்து வழங்கியிருக்கிறோம். எந்த பகுதியிலிருந்து பட்டா சம்பந்தமாகவோ வீடு சம்பந்தமாகவோ வேறு அரசினுடைய திட்டங்கள் சம்பந்தமாக கோரிக்கை வைத்தால் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் தளபதியார் அரசு அதை நிறைவேற்றிட தயாராக இருக்கிறது என்பதை மட்டும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் செய்தியாக. ஏனென்றால் எல்லோருக்கும் எல்லாம் அதுதான் திராவிட மாடல் அரசு என்பதை நிலைநாட்டுகின்ற வகையில் இன்றைக்கு அரசினுடைய திட்டங்கள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதில் திண்டுக்கல் மாவட்டம் முனைப்பாக இருக்கிறது. எனவே எந்த பகுதியிலிருந்து கோரிக்கை வந்தாலும் அது அவர்கள் யாராக இருந்தாலும் மதம் ஜாதி எல்லாம் கிடையாது, கிராமமும் கிடையாது. கிட்டத்தட்ட 306 ஊராட்சி இருக்கு. இந்த ஊராட்சிகளில் எங்கிருந்து கோரிக்கை வந்தாலும் அவைகள்லாம் நிறைவேற்றித் தருவதற்கு நம்முடைய மாவட்ட நிர்வாகம் தயாராக இருக்கிறது என்பதை மட்டும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
சிறுமலையில அகஸ்தியர் பொறுத்த 150 பேர் பட்டா கேட்டு கிட்டத்தட்ட ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா ஃபாரஸ்ட் வந்து என்ஓசி கொடுக்காம இருந்துட்டு இருக்கு. அதுக்கு என்ன பண்ணலாம்?
இல்லை, அது வந்து நம்ம வந்து இப்போ அவங்க நான் மாவட்ட ஆட்சியர்கிட்ட கேட்டு அப்படி ஒரு வேளை வந்து வனத்துறையிட்ட பேசி அது வழங்குவதற்கு வாய்ப்பு இருந்தால் நிச்சயம் வழங்க ஏற்பாடு செய்யலாம். அது ஒன்றும் சந்தேகமே இல்லை.
அதே மாதிரி சார் பழையூர்ல இருந்து தென்மலை வரைக்கும் பாத்தீங்கன்னா ரோடு போடாமே இருக்குது. அதுக்கு
அது நம்ம அரசாங்கம் போட்டு தரலாம்.
இல்ல ஃபாரஸ்ட்ல என்ஓசி கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
நீங்கள்
ஃபாரஸ்ட்ல ப்ராப்ளமே இருக்குது.
ஃபாரஸ்ட் இப்போ வந்து நீங்கள் வந்து நம்மளுடைய அரசு மாண்பு முதல்வர் தளபதியார் அரசு வந்த பின்னாடி இது வரைக்கும் 100 வருஷமா ரோடு இல்லாத இடங்களுக்கெல்லாம் கல்வராயன் மலையிலிருந்து உங்களுக்கு அங்கே பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் நீங்கள் வந்து அதை பீச்சமலைன்னு ஒன்று இருக்கு. அதெல்லாம் 50 40 50 கிலோமீட்டர் இருக்கு. அந்த பகுதி கிட்டத்தட்ட 30 10 20 கிராமத்துக்கு ரோடு இல்லாமல் இருந்துச்சு. இப்போ நான் அமைச்சராக வந்து 2 ஆண்டு காலத்தில் முதலமைச்சரிடத்தில் சொல்லி வனத்துறையிலும் அனுமதி வாங்கி சாலைகள் கிட்டத்தட்ட 40-50 கிலோமீட்டர் சாலைகள் போடப்பட்டிருக்கிறது. இப்போ கூட நம்ம வந்து நீங்கள் உங்களுக்கு இன்னைக்கு ஆட்சியர் எல்லாரும் இதுக்கு போயிருக்காங்க. அது என்னது இதுக்குன்னா வெள்ளகவி போயிருக்காங்க. வெள்ளகவிக்கு நம்ம வந்து இப்போ நான் முதலமைச்சர்கிட்ட கேட்டு வெள்ளாவிக்கு கிட்டத்தட்ட 50-60 ஆண்டு காலம் அவங்க நடந்தான் போய்கிட்டு இருக்காங்கன்னா இப்போ 17 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அந்த பணிகள் இப்போ துவங்க இருக்கும். ரொம்ப நீண்ட இது. இது மாதிரி ஒவ்வொன்றா சொல்லலாம். இப்போ நாமக்கல் எடுத்துக்கிட்டா அங்கே வந்து ஒரு அதாவது வந்து ஆதிவாசிகள் குடியிருக்காங்க. அது வந்து போதை மலை, அதுக்கு பேர் போதமலை. போதைன்னா வேற எதுவும் நினைச்சிடாதீங்க, போதமலை. போதமலைக்கு கிட்டத்தட்ட 130 கோடி 140 கோடி மாண்பு முதல்வர்கள் வழங்கி அந்த ஆதிவாசிகள் குடியிருப்புக்கும் இன்னைக்கு சாலைகள் அமைக்கின்ற பணி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஒரு வருஷமா. எதற்கு இதை சொல்கிறேன் என்றால், எங்கெங்கே வனத்துறையினரால் நமக்கு அனுமதி பெற வேண்டும் என்று இருக்கிறதோ அதையெல்லாம் பிரத்யேகமாக மாண்பு முதல்வர் தனி கவனம் செலுத்தி மாநிலத்தில் உள்ள பல மலைப்பகுதிகளுக்கு இன்றைக்கு சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. நான் உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன். நீங்க வந்து இப்ப நான் கிட்டத்தட்ட வந்து அரசியல்ல இங்க 80ல இருந்து இருக்கேன். இப்ப நீங்க பார்த்தீங்கன்னா ஆடலூர்ல, நீங்க ஆடலூர்ல இருந்து மேல ஆதிவாசி காலனி ஒன்று இருக்கு. அது வந்து அது என்ன பேரு? பூமலை. பூமலை அதான் கரெக்டா சொன்னாங்க. பூமலைக்கு இந்த மாதிரி அந்த பாதையெல்லாம் விட மாட்டேன்னு சொன்னாங்க. இப்ப நான் அமைச்சராக வந்தவொடனே, ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக வந்தோடனே நானே போய் காலெல்லாம் வீங்கிருச்சு, நடக்க முடியல. நான் ஆதிவாசி காலனிக்கு போய் உடனே சாலை போடுவதற்காக முயற்சி எடுத்து இன்றைக்கு பணிகள் முடிக்கப்பட்டு ஆதிவாசிகள் நல்லா போயிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. நீங்க போய் பார்க்கலாம். பூமலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அரசினுடைய செயல்பாடு. பூமலை இப்போ நான் கிட்டத்தட்ட 50 வருஷமா கேட்குறாங்க, 45 ஆண்டு கேட்குறாங்க இந்த கோரிக்கை. இன்னைக்கு அவங்க பூமலைக்கு ஆதிவாசிக்கு போட்டோம். அந்த பகுதி விவசாயிகள்லாம் இன்றைக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். எதையும் எதிர்பாராமல் இந்த அரசு செய்வதற்கு தயாராக இருக்கிறது. நீங்க எங்க வேற எங்கெங்க வனத்துறையில இப்ப இன்னும் சொல்ல போனா, இப்ப கூட நான் வந்து எனக்கு அந்த மலை என்னன்னு தெரியல, நத்தம் தொகுதியில ரொம்ப நாளா வந்து மலைப்பகுதிக்கு ரோடு இல்லாம இருந்துச்சு கேட்டாங்க. இப்ப கொடுத்துருக்கோம், அனுமதி வாங்கி ரோடு போடுறதுக்கு நிதி வழங்கியிருக்கோம். எங்க இங்க பாண்டியம்பலம் கேட்டுக்கிட்டே இருந்தாரு, இப்ப கொடுத்துருக்கோம்.
பரந்த
கடந்த மலைக்கு அனுமதி வாங்கி இப்ப போடுறதுக்கு நிதியும் ஒதுக்கியாச்சு. அதனால எங்கெங்க கேட்குறாங்களோ கட்டாயம் போடலாம். இப்ப நீங்க சொன்ன மாதிரி சிறுமலையில இந்த ஒரு சிறுமலை பிரசிடென்ட் இருக்கு,
30 கிலோமீட்டர் கொடுத்துருக்கீங்க. நீங்க மட்டும் வந்து இப்போ 30 கிலோமீட்டர் இந்த 4 வருஷத்துல உக்கடை கிராமம் வந்து 30 கிலோமீட்டர் கொடுத்துருக்கீங்க.
Palaiyur Pudur road highways போட்டாச்சு.
branch road எஸ்ஏடிபியில் வந்து 3 ரோடு,
அதில் ஃபாரஸ்ட் வராது.
போட்டாச்சு
சென்ட்ரல் கவர்மெண்ட் இதுல ஒரு 3 ரோடு இந்த மாதிரி கொடுத்துருக்கோம்னா இதுக்கு வந்து 5 வருஷம் கம்ப்ளீட் ஆகாம இருக்கிறதுனால அக்டோபர்ல தான் ஆகுது.
அதில் ஃபாரஸ்ட் Palaiyur to Pudur road forest NH highways, highways.
அதனால நம்ம பெண்டிகளை MG 401 சாலையில பெண்டிங்.
இல்ல. அதுல வந்து நீங்க 3 பிரிவா பார்க்கணும். நம்ம பிரத்யேகமா அங்க மலைவாழ் மக்கள் வாழக்கூடிய இடங்கள்ல மத்திய அரசுல வந்து அது அப்புறம் நம்ம அனுப்பிச்சு அதில் வர்றது ரோடுகளும் 1-2 வரும். மாநில அரசு வனத்துறையிட்ட அனுமதி வாங்கி நம்மளே போடுறோம். ஹைவேஸ்லையும் போடுறோம், ஊரக வளர்ச்சித்துறையிலும் போடுறோம். நீங்கள் 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஊரக வளர்ச்சியில் 30 கிலோமீட்டர்லாம் போட்டிருக்கோம்ப்பா. மலைப்பகுதியில் 40ம் போட்டிருக்கோம். மலைப்பகுதிக்கு நம்மளும் போடுறதுக்கு தயாராக இருக்கலாம். நபார்டில் வாங்கி போடுறதுக்கு தயாராக இருக்கும்.
சரி, நத்தம் தொகுதியில கடந்த முறை வந்து நீங்க பேருந்து துவக்கி வைக்கும் போகும்போது நத்தம் தொகுதியில 1ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் அந்த சிலுவத்தூர் லைன்ல நிறைய பேருந்துகள் வந்து இயக்கப்படணும்னு ஏற்கனவே ஒரு கோரிக்கை இருந்துச்சு.
அதெல்லாம்
கடந்த முறை உங்கள்கிட்ட கேட்கும் போகும்போது அடுத்த முறை வந்து பேருந்து இயக்கப்படுவதா சொல்லியிருந்தீங்க. ஆனா இந்த தடவையும் பாத்தீங்கன்னா நத்தம் தொகுதி புறக்கணிக்கப்பட்டிருக்கு. பட் ஆனா பேருந்துகள் வந்து எதுவும் இல்லையே.
எந்த புறக்கணிப்பு இல்லை. நத்தம் தொகுதிக்கு ஸ்பெஷலா பண்ணிடுவான். ஏங்க காலேஜே கொடுத்துருக்கான். இல்ல நத்தம் தொகுதி யாரும் கேட்கல, கல்லூரி கொண்டு வந்துட்டான். பஸ் தானே உங்களுக்கு வேணும், கொடுக்க சொல்றான். சிலுவத்தூர் ரோடு அருமையான பிடிச்ச ரோடு, சந்திரபுரம் ரோடு கொடுக்க சொல்றேன். எத்தனை பஸ் வேணும்?
இல்லைங்க, குறிப்பிட்ட ஒரு தொகுதிக்கு மட்டும் வர புதிய பேருந்துகள் ஃபுல்லா ஒரு தொகுதிக்கே போகுது. மீதி இருக்கிற 5 தொகுதிகள் வந்து புறக்கணிக்கப்படுது. ஓட்டுநர்களும் இதை வந்து ஒரு குறையா சொல்றாங்க. ஒரு தொகுதியில ஓட்டக்கூடிய டிரைவர்கள் மட்டும் புது பேருந்தா ஓட்டுறாங்க. மற்ற பகுதியில உள்ளவங்க ஃபுல்லா வந்து.
இன்னொரு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கிறேன், நீங்க பேசாம நான் சொல்றேன். பஸ்ஸு இப்போ நிறைய காடி கட்டிக்கிட்டு இருக்காங்க. வர இப்பதான் உங்களுக்கு போன ஒரு 6 மாசமா தான் ஃபுல்லா வந்துகிட்டு இருக்கு. நிறைய பேருந்தை ரீப்ளேஸ் பண்ண வேண்டியிருக்கு. அதே மாதிரி புதிய பேருந்து விட வேண்டியிருக்கு. ரெண்டு தான் ஒரே சைமல்டேனியஸாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பகுதிகளுக்கு தொடர்ந்து வரும். வரையில எந்த தொகுதியும் புறக்கணிக்கப்படாது. பட்டியலே கொடுங்க, பூரா ஊருக்கு பஸ் விடலாம், புது பஸ் விடலாம், புதிய பேருந்து விடலாம்.
இதை கூட வடமாநில
ஒன்றும் இல்லை, சட்டம் ஒழுங்கு ரொம்ப கெட்டு போச்சு, மக்கள் உங்களை நீங்களே பாதுகாத்துக்கன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி விமர்சனம்.
எங்க அமைதி பூங்காவா இருக்கு. இன்னைக்கு பாருங்க, இந்தியாவிலே அமைதி பூங்கா தமிழ்நாடு. வேற எந்த மாநிலத்திலும் வாழ்வதற்கு தகுதியற்றதாக இருக்கிறது. எங்க பார்த்தாலும் உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. நான் மற்ற மாநிலங்களை ஒப்பிட்டு சொல்ல விரும்பவில்லை. நீங்க வந்து ஏதோ அரசியல் தாண்டி சட்ட ஒழுங்கு எங்க கெட்டிருக்கு, எங்க பாதுகாப்புல இருக்கு? எல்லா மக்களுக்கு இன்றைக்கு வந்து அவங்க வந்து தமிழ்நாட்டில் எங்க வேணாலும் எப்ப வேணாலும், அதாவது வந்து வயதுக்கு வந்த பெண்கள் கூட எங்கேயும் நடந்து போகலாம். திண்டுக்கல்ல எங்க பிரச்சனை இருக்கு? ஒன்றும் கிடையாது. நீங்க பாருங்க, எங்கேயுமே எந்த விதமான சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கு இடமே கிடையாது. திருட்டு போனாலும் ஒன்றை பிடிக்கிறோம், மிரட்டி பிடிக்கிறோம். உங்களுக்கே தெரியும் சென்னையில் நடந்தது. விமானத்துல கடந்து போனோம்னா விட்டோமா? விமானத்துல ஏறி உட்கார பிடிச்சு கொண்டு வந்தோம்ல. எந்த அரசு இது வரைக்கும் செய்திருக்கிறது? திருடிட்டு போய் விமானத்துல ஏறிட்டு அவனை பிடிச்சு கொண்டு வந்தோம்ல. அதான் தமிழக அரசு. ஸ்காட்லாந்து போலீஸ்க்கு இணையாக மாண்பு முதல்வர் அவர்கள் இன்றைக்கு காவல்துறையை தன்னுடைய கண் போல் பாதுகாக்கிறார். காரணம், தமிழக மக்கள் பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்பதற்கு உறுதி அளித்திருக்கிறார்.
ஆனா இப்ப திருமாவளவன் காவல்துறை மேலேயே ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு நேற்று புதுக்கோட்டையில் சம்பவத்துக்காக.
நேற்று புதுக்கோட்டையில் நடந்த சம்பவத்துக்காக இருவருடைய தாக்குதல் நடந்திருக்கு, ஆனால் காவல்துறை கண்டுக்கல அப்படின்னு சொல்லி திருமாவளவன்.
அது அதாவது வந்து காவல்துறை கண்டுக்கிறது எல்லாம் ஒன்றும் இல்லை. முதலமைச்சரை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரியும். இது வரைக்கும் வரலாறுகள்லாம் நான் திருப்பி சொல்ல விரும்பல.
யார் தவறு செய்தாலும், அமைச்சராகிய நானே தவறு செய்தாலும் ஒத்துக்கொள்ள மாட்டேன். அவ்வளவு நான் சுருக்கமாக சொல்றேன். அதுல எல்லாருக்கும் நானே தவறு செஞ்சாலும் நிச்சயமா ஒரு நிமிஷம் கூட ஒத்துக்கொள்ள மாட்டேன்.
இப்ப அந்த காவல்துறை மேல வந்து நடவடிக்கை முதல்வர் எடுப்பாரா?
எந்த காவல்துறை?
இப்ப அந்த காவல்துறை வந்து இன்னைக்கு நடவடிக்கை எடுக்காமல் இருக்கக்கூடிய அந்த கலவரம் தொடர்பான காவல்துறை மீது நடவடிக்கை எடுப்பாரா?
காவல்துறை தப்பா என்ன நடந்துச்சுங்கிறத விசாரிச்சு தானே முடிவு எடுப்பாங்க. நான் என்ன கேட்கிறேன், நீங்க வந்து காவல்துறை மேல ஒரு குற்றச்சாட்டு சொல்றீங்க, அது உண்மையானு பார்க்கணும். பார்த்து அவங்களுக்கு எல்லா சோர்ஸ் இருக்கு. கண்டிப்பா தப்பு நடந்துச்சுன்னா யாரா இருந்தாலும் நடவடிக்கை எடுப்பாங்க.
ஏன்னா அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறதே வந்து திமுக கூட்டணியில் அங்க வைக்கக்கூடிய திருமாவளவன் தான் வந்து குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு.
இருக்கலாம், அது அவருடைய கருத்து. எனக்கு அதுக்கு ஒன்றும் எதிர்கருத்து இல்லை. எங்க கூட்டணியில் இருக்காரு, அது அவருடைய கருத்து. பாதிக்கப்பட்டிருந்தா நிச்சயம் முதலமைச்சர் அது சம்பந்தமான நடவடிக்கை எடுப்பார். அவ்வளவுதான்.
மத்திய அரசு வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பை நாங்களே எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பார்க்க?
நான் அன்னைக்கே சொல்லிட்டேன். அதுல வந்து இப்ப வந்து எப்படி எடுக்க போறாங்கன்னு பார்க்கணும், பொறுத்து வந்து பார்க்கணும். முதலமைச்சர் அவர்கள் சில கருத்துக்களை அதில் தெரிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே தெரிவிச்சிருக்காங்க சட்டமன்றத்தில். முதலமைச்சர் கருத்து தான் எங்களுடைய கருத்து, ஒட்டுமொத்த கருத்து, இயக்கத்தினுடைய கருத்து மட்டுமில்ல அரசினுடைய கருத்து. அவர் கருத்தில் துளி கூட மாற்றம் செய்ய மாட்டார். ஸ்டாண்ட் அனுப்பாங்க. நம்முடைய குட்டத்துப்பட்டி ஊராட்சி மயிலாப்பூர் கிராமத்தில் நீண்ட காலமாக குடியிருந்து வருகின்ற 50-60 ஆண்டு காலமாக குடியிருந்து வருகின்ற அவர்களுக்கு வீடுகளுக்கு பட்டா கோரிக்கை வைத்து நீண்ட நெடுங்காலமாக நிலுவையில் இருக்கிறது. அவைகளை இன்றைக்கு.